முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 10க்கு பிறகு சூரியன் எதிரி கிரகமான சனி பகவானின் ராசிக்கு செல்வதால் 4 ராசிக்காரங்க பலவிதமான ஆபத்துக்களை சந்திக்க இருக்கின்றனர். எந்தெந்த ராசி என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சூரிய பகவான் கிரகங்களின் ராஜாவாக இருக்கிறார். சூரியனின் ராசி மாற்றமானது மற்றும் நட்சத்திர மாற்றமானது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். சூரிய பெயர்ச்சி ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பிப்ரவரியில் 10ஆம் தேதியிலிருந்து அதாவது சூரியன் கும்ப ராசிக்குள் நுழைகிறார். ஆனால் கும்பம் சனி பகவான் ஆளும் ராசி என்பதால் கும்ப ராசியில் சனியும் சூரியனும் இணைகின்றனர். சூரியனும் சனி பகவானும் தந்தை மகனாக இருந்தாலும் அவர்கள் இருவரும் எதிரி கிரகங்களாக இருக்கின்றனர். இந்த இரண்டு ராசிகளின் சங்கமம் நல்ல பலன்களை ஏற்படுத்தாது. இந்த இரண்டு ராசிகளும் பெரும்பாலும் பல ஆபத்தான சூழ்நிலைகளை உருவாக்குகிறது. சில ராசிக்காரர்கள் இதனால் பலவிதமான தடங்கல்களை, கஷ்டங்களை மட்டுமே சந்திக்க உள்ளனர். அவை எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கையானது மோசமான பலன்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக அளிக்க இருக்கிறது. நீங்கள் எது செய்தாலும் சரி, உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படுவது நன்மை என்பது இருக்கவே இருக்காது. சிம்மராசி அன்பர்களே, திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத பல பிரச்சனைகள் அனைத்தும் உருவாக இருக்கிறது. அது மட்டுமின்றி உங்கள் துணையின் உடல்நிலை குறித்து நீங்கள் அதிகமாக கவலை கொள்ளலாம். உங்கள் துணையின் உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து செல்லலாம். உங்களின் பிடிவாதம் உங்களுக்கு பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்தலாம். அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி உங்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும். அதனால் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரிடம் என்ன பேச வேண்டும் என்பதை யோசித்து செயல்பட வேண்டும் சிம்ம ராசி அன்பர்களே. அதாவது பிப்ரவரி 10 முதல் உங்களுக்கு சனியின் தாக்கமானது மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்த போகிறது. உங்களின் கவலைகள் அனைத்தும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது தேவையில்லாத விஷயங்களை பேசி தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்லது. அப்படி ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை உடனடியாக பேசி தீர்ப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இல்லாவிட்டால் அந்த பிரச்சனை பல மடங்கு அதிகரித்து தேவையில்லாத ஒரு இடத்தில் போய் கொண்டு சேர்த்துவிடும். அதனால் யாரிடமும் நீங்கள் பார்த்து பேசுவதன் மூலமாக கொஞ்சமாக பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க நேரிடும். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த கிரக இணைப்பால் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுக்கு சாதகமாக இல்லாத ஒரு காலகட்டத்தை அனுபவிக்கப் போகின்றீர்கள். எதை செய்தாலும் சரி உங்களுக்கு மாறாகவே நடக்கும். எது செய்தாலும் சரி தவறாகவே போய் முடிந்துவிடும். அதாவது விருச்சிக ராசி அன்பர்களின் அனைத்து முயற்சிகளும் தோல்வியில் மட்டுமே முடிய இருக்கிறது. வெற்றி என்ற பேச்சுக்கு இடமே இல்லை என்று சொல்லலாம். பிப்ரவரி 10க்கு பிறகு நீங்கள் தொடங்க இருக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட இல்லவே இல்லை. உங்களுடைய தாயின் உடல்நலம் உங்களின் மன அமைதியை கெடுக்கப் போகிறது. உறவினர்களின் விவகாரங்களில் தலையிடுவது பிரச்சனைகளை உங்களுக்கு உண்டாக்கும். அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களுடைய சொந்த பந்த பிரச்சனைகளில் விருச்சிக ராசி அன்பர்களை நீங்கள் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பெரும்பாலும் இந்த நேரத்தில் எழும் கவலைகள் சாதாரணமாகவே இருக்காது. அதனால் எதை பற்றியும் நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டும். முக்கியமாக விருச்சிக ராசி அன்பர்களே, பண விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை குறைப்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்கள் அனைத்தையும் நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். என்ன செய்வது ஏது செய்வது என்று யோசித்து செயல்படுவது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்லது. குடும்ப சூழலை பொறுத்தவரைக்கும் நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் சரி, உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு கெட்ட பெயர் மட்டும்தான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. நல்லதுதான் செய்வீங்க, நல்லது செய்தான் நினைச்சுதான் செய்வீங்க, ஆனால் அது உங்களுக்கு கெடுதலாக முடிந்துவிடும். அந்த அளவுக்கு சனியின் தாக்கமானது தற்பொழுது இருக்க போகிறது. இதனால் பலவிதமான கஷ்டங்கள் அனைத்தையும் தற்பொழுது விருச்சிக ராசி அன்பர்கள் சந்திக்க உள்ளீர்கள். பிப்ரவரி 10க்கு பிறகு நீங்கள் எது செய்தாலும் சரி உங்களுக்கு கெட்டது மட்டும்தான் நடக்க இருக்கிறது. அதனால் உங்களுக்கு என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை கவனித்து அதற்கு முன் கொஞ்சமாக எச்சரிக்கையாக இருந்து கொள்வது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். இல்லாவிட்டால் தேவையில்லாத பெரிய பெரிய பிரச்சனைகளில் சிக்கி உங்க வாழ்க்கையே ஒரு வழியாக மாறிவிடும் என்று சொல்லலாம். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் பல சிக்கல்கள் உங்கள் முன் வந்து தோன்றலாம். உங்கள் வார்த்தைகளில் கூடுதல் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்களின் வார்த்தையானது பலரையும் காயப்படுத்தலாம். மிகவும் உங்களது வார்த்தைகளை பொறுத்தவரைக்கும், அதாவது எப்படி பேச வேண்டும், யாரிடம் பேச வேண்டும் என யோசித்து செயல்படுவது நல்லது. வார்த்தை மட்டும்தான் மகர ராசி அன்பர்களே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அப்படி இல்லை என்றால் தேவையில்லாமல் பேச்சை வளர்த்து விட்டீர்கள் என்றால் அதனால் உங்களுக்கு மன உளைச்சல் ஒன்று மட்டுமே ஏற்படும். நிதி விஷயத்தை பொறுத்தவரைக்கும் மகர ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது மிகப்பெரிய நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பிற்பகுதிகளில் சவால்களை ஏற்படுத்தும். குறிப்பாக கடன் கொடுக்கவோ அல்லது கடன் வாங்கவோ வேண்டாம். அதுதான் மிக மிக நன்மையை ஏற்படுத்தும். மீண்டும் கவனமாக கவனித்துக் கொள்ளுங்கள் மகர ராசி அன்பர்களே. தேவையில்லாத பிரச்சனைகளில் உங்கள் வாயை வைத்து நீங்கள் பேசி சிக்கிவிடாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும்.
அது மட்டுமில்லை, பண விஷயத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கொடுத்தல் வாங்கல் ரெண்டுமே இருக்க வேண்டாம். கடனாகவோ எந்த ஒரு பணத்தையும் கொடுக்க வேண்டாம். இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அடுத்தபடியாக நான்காவது ராசியாக கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்கள் சனி மற்றும் சூரியனின் சேர்க்கையால் பல நெருக்கடிகளை சந்திக்க உள்ளீர்கள். அதாவது பெரும்பாலும் பல உடல்நல பிரச்சனைகள் மட்டுமே கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. இது மட்டுமல்ல, உங்களுடைய திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தேவையில்லாத பிரச்சனை, எப்படி பிரச்சனை உருவாவது என்று உங்களுக்கே தெரியாது. அப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் தற்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு உருவாக இருக்கிறது. இதுவரைக்கும் நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தித்த விஷயங்கள் இப்பொழுது உங்களுக்கு கவலையானதாக மாற இருக்கிறது. நீங்கள் எது செய்தாலும் சரி, உங்களுக்கு நேர்மாறாகவே மாற இருக்கிறது. புதிய வேலை தேட முயற்சிப்பவர்களுக்கு இது சாதகமான நேரமாக இருக்காது. கும்பராசி அன்பர்களை, நீண்ட நாட்களாகவே வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டு இருப்பவர்களுக்கு, இப்பொழுதும் வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நீங்கள் என்னதான் வேலை தேடி அலைந்தாலும் உங்களுக்கு ஏற்ற வேலை உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இதனால் உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவிடாமல் அதற்கேற்றவாறு நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். உங்களுடைய சேமிப்பு, இத்தனை நாட்களாக சேமிப்பு வைத்திருந்த பணங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பெரும் அளவிற்கு கரைய ஆரம்பிக்கும். அதனால் எதற்காக செலவு செய்ய வேண்டும், அது செலவு செய்வதன் மூலம் உங்களுக்கு நன்மை இருக்கிறதா, இல்லை என்றால் தேவையில்லாத செலவை செய்கிறோமா என்று நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டும். தேவையில்லாத செலவுகள் செய்வதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சூரியனும் சனி பகவானும் சேர்வதன் காரணமாக இவ்வளவு பெரிய மாற்றங்கள் 4 ராசிக்காரர்களுக்கு பலவிதமான ஆபத்துக்கள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், தடைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உருவாக இருக்கிறது. இதனால் 4 ராசிக்காரங்கள் இத்தனை நாட்களாக வாழ்க்கையில் சந்திக்காத பல கஷ்டங்களை சந்திக்க இருக்கிறீர்கள். முதல் ராசி சிம்ம ராசி, இரண்டாவது விருச்சிக ராசி, மூன்றாவது மகர ராசி, நான்காவது கும்பராசி. 4 ராசிக்காரர்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதனால் உங்களுடைய கஷ்டங்களை அறிந்து நீங்கள் செயல்பட்டால் கொஞ்சம் இதிலிருந்து தப்பிக்கலாம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.